வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் நூல் அறிமுகம் பகுதியில் பார்க்க போகும் புத்தகம் ரோஜா நிறத்தில் இரத்த திட்டுக்கள். இது nilaprakash அவர்களால் எழுதப்பட்டது. ஒரு crimethriller வகை நாவல். கிரைம் த்ரில்லர்னாலே பொதுவாக ஆண்கள் தான் எழுதுவாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஜேர்னர் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் ஒரு பெண் எழுத்தாளர் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக ஒரு கொடூரமான சைக்கோ கொலைகாளியை பற்றி எழுதுனதை வாசிக்கும்போது நானே ரொம்ப வியந்து போனேன். எப்படிடா இவங்களால் இப்படி எழுத முடியுதுன்னு சொல்லிட்டு. அந்த கதை இந்த புத்தக கண்காட்சிக்கு புத்தகமாக வெளிவந்திருக்கு. ஜானகி இக்கதையோட நாயகி. அவள் மலர்களை போல் ரொம்ப மென்மையான குணம் இருக்கிறவ. அவள் ஆதித்யாவை பார்க்குறப்பெல்லாம் காதலாலும் அவன் ஏதோ தப்பு பண்ணுறானோ அப்படிங்கிற ஒரு தவறான புரிதலாலும் மாறி மாறி அலைக்கழிக்கப்படுறா. இந்த நிலையில் மிக கொடூரமான கொலைகளை செய்கிற ஒரு சைக்கோ கொலைகாரன் ஜானகியை தன்னுடைய இரையாக தேர்ந்தெடுக்கிறான். மனித தசைகள்லையும் எலும்புகளையும் மலர்கள் செய்கிற அதெல்லாம் பயன்படுத்தி மனிதனை கொன்று அவனுடைய நரம்புகளை எடுத்து அதிலிருந்து மலர்களில் செய்கிற கற்பனைக்கு எட்டாத கொடூரத்தை ரொம்ப அலட்சியமாக செய்கிற ஒரு கொலைகாரன் அவன். ரொம்ப புத்திசாலியும் கூட. அவன்கிட்ட இருந்து தன்னுடைய காதலியான ஜானகியை ஒரு மனோதத்துவ நிபுணர் எப்படி காப்பாற்றுறாரு அப்படிங்கிறது தான் ரோஜா நிறத்தில் இரத்த திட்டுக்கள் கதை. சென்னை புத்தக கண்காட்சியில் panuval publication அரங்கு 115 மற்றும் 116 எழுத்தாளர் nilaprakash அவர்கள் எழுதின 2 crimethriller நூல்களும் கிடைக்கும். ரோஜா நிறத்தில் இரத்த தட்டுக்கள் மற்றும் உகிர். நீங்கள் சென்னை புத்தக கண்காட்சிக்கு போகிறதா இருந்தால் உங்களுக்கு கிரைம் நாவல்ஸ் பிடிக்கும்னா மறக்காமல் அவங்களுடைய புத்தகங்களை வாங்கி படித்து உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. நன்றி.